வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒம்பது எக்ஸ் ப்ளஸ் இருபது is equal to zero என்ற இருபடி சமன்பாட்டின் தீர்வின் தன்மையை வரைபடம் மூலம் காண்க என்ற அந்த கேள்விக்கான தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு அட்டவணை எப்படி சுருக்க முறையில் போடுறதுன்றதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு கொடுக்கப்பட்ட சமன்பாட்டை நம்ம ஒய்ன்னு எடுத்துக்குவோம். So y is equal to x square minus ஒன்பது எக்ஸ் ப்ளஸ் இருபது. சரிங்களா? இது எழுதிக்கிட்டோம். இப்போது இந்த அட்டவணையை சுருக்க முறையில் போடுறதுக்கு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னது, எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவையும் எக்ஸின் கெழுவையும் கூட்டி வச்சுக்கணும். இங்கே எக்ஸ் ஸ்கொயரோட கெழு என்ன இருக்குது? எதுவும் இல்லைன்னா அங்கே என்ன இருக்கிறதா அர்த்தம்? ஒன்று இருக்கிறதா அர்த்தம். எக்ஸின் கெழு மைனஸ் ஒன்பது. அப்போ எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவையும் எக்ஸின் கெழுவான அந்த மைனஸ் ஒன்பதையும் கூட்டிக்கிறோம். கூட்டினா என்ன கிடைக்கும் நமக்கு? மைனஸ் எட்டு கிடைக்கும். அதை இந்த முக்கோணத்தில் போட்டு வச்சுக்கோங்க, மைனஸ் எட்டு. அடுத்தது இப்போ எக்ஸுக்கு நம்பர் கொடுக்கணும். நம்ம அட்டவணை போடும்பொழுது இந்த எக்ஸுக்கு யார் நம்பர் கொடுப்போம்? நம்ம தானே கொடுப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு எ எதுலேருந்து எது வரையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இங்கே எக்ஸோட கெழு என்னவா இருக்குன்னு பார்க்கணும். எக்ஸோட கெழு வந்து மைனஸில் இருக்குது. சரிங்களா? நெகட்டிவில் இருந்துச்சுன்னா, மைனஸில் இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? எக்ஸுக்கு மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஏழு வரையும் கொடுக்கணும். சரிங்களா? ஒருவேளை எக்ஸோட கெழு வந்து ப்ளஸ்ஸாக இருந்தாலோ அல்ல இது எக்ஸுன்ற கெழு எக்ஸே இல்லாமல் இருந்தாலோ நம்ம என்ன கொடுக்கணும்? ம மைனஸ் நாலுலேருந்து ப்ளஸ் நாலு வரையும் கொடுக்கணும். எக்ஸின் கெழு மைனஸில் இருந்துச்சுன்னா மைனஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் ஏழு வரை கொடுக்கணும். எக்ஸின் கெழு ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா மைனஸ் நாலுலேருந்து ப்ளஸ் நாலு வரையும் கொடுக்கணும். இந்த கணக்கில் மைனஸுங்கிறனால நம்ம என்ன செய்கிறோம்? மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஏழு வரையும் நம்பர் கொடுத்துட்டு போகிறோம். மைனஸ் ஒன்று, ஜீரோ, ப்ளஸ் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இங்கே ப்ளஸ் போட்டாலும் போடலனாலும் டிஃபால்ட்டாக நம்ம ப்ளஸ்ன்னு தான் அதை கன்சிடர் பண்ணுவோம். அதனால் அதை அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ ஒய்க்கு நம்ம விடை கண்டுபிடிக்க போகிறோம். அதை எதுலேருந்து ஆரம்பிக்கிறோம்னா இந்த ஜீரோ, எக்ஸுக்கு ஜீரோன்னு இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து வரோம். எப்போ எக்ஸு, இப்போ எக்ஸுக்கு ஜீரோன்னு நம்ம கொடுத்தோம்னா இந்த சமன்பாட்டில் எக்ஸுக்கெல்லாம் ஜீரோன்னு கொடுத்தா என்ன ஆகிடும்? இது ஃபுல்லாக ஜீரோ ஆகிடும், இது ஃபுல்லாக ஜீரோ ஆகிடும். அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? ப்ளஸ் இருபதுங்கிறது தான் நமக்கு ஒய்க்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ நான் எக்ஸ்க்கு ஜீரோன்னு கொடுத்தா என்ன கிடைக்கணும்? என்ன கிடைக்கும்? ப்ளஸ் இருபது. அதை இந்த இடத்துல போட்டுக்கிறோம். சரிங்களா? அதை சாரம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ இந்த முக்கோணமாக போட்டோம் இல்லைங்களா, அதை அதை வந்து என்னென்னா இந்த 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 இடத்துக்கிட்ட போட போகிறோம் மைனஸ் எட்டுங்கிறத. சரி, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஸ்டெப்பு, இந்த ஜீரோக்கு நேராக கீழே எல்லா கணக்குக்கும், இது வந்து எல்லா இந்த அட்டவணை போடுற எல்லா கணக்குக்குமே இதே மாதிரி மைனஸ் ரெண்டு தான். இந்த மைனஸ் ரெண்டு எல்லா கணக்குக்கும் போடுறது. ஸோ அதனால தான் அதுக்கு வட்டம் சிம்பிள் கொடுத்துருக்கேன். ஏன்னா வட்டம் வந்து எல்லா திசையிலையும் அப்படின்ற அப்படின்ற மாதிரி நம்ம நான் வச்சுக்கணும். சரிங்களா? அதனால் வட்டத்தில் மைனஸ் ரெண்டாக போட்டுக்கிட்டோம். சரிங்களா? இப்போ அடுத்தது என்ன செய்யணும்னா, இப்போ இங்கே என்ன நம்பர் போட்டோமோ அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் உள்ள எல்லா கட்டத்துலேயும் வர இந்த பக்கத்தில் ப்ளஸ் ரெண்டை கூட்டி கூட்டி எழுத வேண்டியதான். மைனஸ் எட்டோட ப்ளஸ் ரெண்டை கூட்டினீங்கன்னா மைனஸ் ஆறு கிடைக்கும். அது கூட ப்ளஸ் ரெண்டை கூட்டினீங்கன்னா மைனஸ் நாலு கிடைக்கும். அது கூட ப்ளஸ் ரெண்டை கூட்டும்போது மைனஸ் ரெண்டு கிடைக்கும். அது கூட ப்ளஸ் ரெண்டை கூட்டினீங்கன்னா ஜீரோ. மைனஸ் ரெண்டையும் ப்ளஸ் ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? ஜீரோ கிடைக்கும். ஜீரோவோட ரெண்டை கூட்டினா ரெண்டுன்னு கிடைக்கும். ரெண்டோட ரெண்டை கூட்டினா நாலுன்னு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு இது ரெண்டையும் சுருக்கணும். இந்த ரெண்டு நம்பரையும் சுருக்கிறோம். சுருக்குனா என்ன வருது? மைனஸ் ரெண்டு மைனஸ் எட்டு நமக்கு என்ன கிடைக்குது? மைனஸ் பத்து. இங்கே என்ன நம்பர் கிடைக்குதோ அதோட குறியை மாற்றி, சரிங்களா, ப்ளஸில் க இந்த இந்த இதை வந்து பார்த்துக்குங்க. இங்கே நமக்கு மைனஸ் பத்துன்னு கிடச்சிருக்கு. மைனஸ் பத்துன்னு வந்துச்சுன்னா ப்ளஸ் பத்துன்னு சொல்லி இங்கே போட்டுக்கணும். எங்கே போட்டுக்கணும்? இந்த ஸ்டெப்பில் மைனஸ் பத்துன்னு வந்திருக்கு. அதனால் அதை என்ன செய்யணும்? குறியை மாற்றிட்டு போடணும். சப்போஸ் ப்ளஸில் வந்திருந்தால் மைனஸ்னு போடணும். ஜீரோவாக இருந்தால் ஜீரோவுக்கு ப்ளஸ்ஸோ மைனஸோ எதுவும் இல்லை, அதனால் அப்படியே போட்டுக்கலாம். ஸோ இங்கே மைனஸில் வந்ததுனால குறியை மாற்றி இங்கே போட்டுக்கிறோம். முடிஞ்சு இந்த ஸ்டெப் முடிஞ்சுங்களா? இதுக்கப்புறம் எல்லாமே எனக்கு ரொம்ப ஈஸி. இதை ரெண்டையும் கூட்டுங்க. இந்த கா கிராஸ் சைஸில் இருபதோட மைனஸ் எட்டை கூட்டுறோம். இருபது மைனஸ் எட்டு, இது ப்ளஸ் இது மைனஸ், குறி மாறி இருக்குது. அப்போ கழிப்போமா? இருபதுல எட்டு போச்சுன்னா மீதி ப ப்ளஸ் பன்னெண்டு. அடுத்து பன்னெண்டு, இது மைனஸ் ஆறு, இது ப்ளஸ் பன்னெண்டு, இது மைனஸ் ஆறு. அப்போ என்ன பண்ணுவோம்? கழிப்போம். ஸோ கழிச்சா ப்ளஸ் ஆறு. அடுத்து ப்ளஸ் ஆறில் மைனஸ் நாலு, இதை ரெண்டையும் சுருக்கி இங்கே போட்டிருக்கோம். இப்போ இதை ரெண்டையும் சுருக்கி இங்கே போடுவோம். ப்ளஸ் ஆறுலேருந்து மைனஸ் நாலு கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? ப்ளஸ் ரெண்டு. இந்த ப்ளஸ் ரெண்டையும் இந்த மைனஸ் ரெண்டையும் ரெண்டையும் சுருக்கும்பொழுது என்ன கிடைக்கும் நமக்கு? ஆன்சர் ஜீரோ. ஏன்னா ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கூட்டினா ஜீரோ. ஜீரோவையும் ஜீரோவையும் கூட்டினா என்ன வரும்? ஜீரோ. அடுத்து ஜீரோவோட இந்த ரெண்டை கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும்? ரெண்டு. ரெண்டோட நாலை கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஆறு. இதுவும் என்ன தான்? ப்ளஸ் தாங்க. ப்ளஸ் போடலனாலும் நமக்கு ப்ளஸ்ன்னு தெரியும். அதுமாதிரி இதை ரெண்டு இந்த திசையில் கூட்டிக்கணும். இருபதையும் பத்தையும் கூட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? ரெண்டுமே ப்ளஸ்ஸுங்கிறனால கூட்டிக்கிறேன். ஸோ ஆன்சர் முப்பது. இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக நம்ம போட்டாச்சு. இதுக்கப்புறம் அந்த புள்ளிகளை எடுத்து எழுதிட வேண்டியதான். எக்ஸோட புள்ளிகளையும் ஒய் எக்ஸோட மதிப்பையும் ஒய்யோட மதிப்பையும் நம்ம அந்த ப்ராக்கெட் போட்டு புள்ளிகளை எடுத்து எழுதி நம்ம கணக்கை முடிச்சிட வேண்டியதான். நன்றிங்க.